ஏன் விநாயகரை கும்பிட்டா கல்யாணம் நடக்கும்னு சொல்றாங்க தெரியுமா? தெரியுமா? கல்யாணம் ஆகலைன்னா விநாயகரை கும்பிட்டா கல்யாணம் நடக்கும்னு சொல்றாங்கல்ல. எல்லாரும் கேட்பாங்க, அவரே ஒரு சன்னியாசி, அவரே வந்து மனைவி இல்லாம இருக்கிறாரு, அப்புறம் எப்படி அவரை கும்பிட்டா கல்யாணம் நடக்கும்? என்ன காரணம்னா, முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு யாரு காரணம் அப்படின்னா விநாயகர் தான் காரணம். இதை யாரு சொல்றா? அருணகிரியாரே சொல்ற. அந்த பாட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அண்ணனை கூப்பிட்டார், தம்பி என்ன வேணும்? அண்ணே எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் நீ தான் பார்த்து எங்க காதலுக்கு உதவி செய்யணும், இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா பேச மாட்டேங்குது. அவ்வளவுதானே தம்பி, நான் போய் அந்த பொண்ணுக்கு புத்தியெல்லாம் சொல்லி நீ எவ்வளோ பெரிய ஆளு, நீ எவ்வளோ பெரிய வீரன் தீரன்னு சொல்றேன் அப்படிலாம் சொன்னா அந்த பொண்ணு கேட்காதுனே, வேற ஏதாவது பண்ணுவோனேன்னு அண்ணனும் தம்பியும் திட்டம் போடுறாங்க. இப்ப விநாயகர் யானை வடிவத்துல வர்றார். அவர் ஏற்கனவே யானை தான், முழுதும் யானை வடிவத்துல வர்றார். எப்படி வர்றார்? முழுசா யானை வடிவத்துல வர்றார். யானைய பார்த்தா பயம் யாருக்கு? வள்ளியம்மைக்கு. யானை வந்த உடனே பக்கத்துல வேற யாரும் இல்ல, இவர் தான் இருக்கிறாரு, கீழே வேதியர் தான் இருக்கிறாரு. ஐயோ எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு, கையை பிடிச்சுக்கங்கன்னா. இப்ப murugan கிட்டார், கல்யாணம் பண்ணிக்கிறியா சொல்லு, நான் உன்னை காப்பாத்துறேன். வயசான தாத்தாவோட ஒரே தொல்லையா போச்சு. அந்த பக்கம் யானை, இந்த பக்கம் தாத்தா. யானையா தாத்தாவா? யானைக்கு தாத்தாவே பரவாயில்ல. கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்தா யானை போயிருச்சு. முருகனுக்கு சந்தோஷம். அங்கிட்டு போன யானை விநாயக பெருமான் சோகத்துல போய் முட்டு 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 முட்டிட்டாராம். ஏன் முட்டினாரு தெரியுமா? என் தம்பிக்கு விவரமே பத்தலப்பா, இப்ப அங்க என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், என்னைய போ சொல்லிட்டான், உன் வேலை முடிஞ்சது போன்னு சொல்லிட்டான், நான் வந்துட்டேன். இப்ப வள்ளிக்கிட்ட போய் சொல்லுவான், நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்தல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பண்ணிக்கன்னு சொல்லுவான். அது விவரமான புள்ள, அந்த புள்ள சொல்லும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சத்தியம் பண்ணி கொடுத்தேன், உன்னை பண்ணிக்கிறேன் நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன்னு கேட்குமே, என் தம்பிக்கு விவரம் பத்தலையே அப்படின்னு விநாயகர் சவத்துல போய் முட்டு முட்டுன்னு முட்டிட்டாராம். என் தம்பி பாவமே அப்படின்னு எப்படியும் நமக்கு மறுபடியும் அடுத்த டியூட்டி இருக்குன்னு வெயிட் பண்றார். அதே மாதிரி வள்ளி சொன்னான், கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னேன், உன்னையவா சொன்னேன். உடனே அண்ணே தெரியும் தம்பி தெரியும், அதுக்கு தான் நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். வந்து யானை முற்ற மாதிரி வள்ளிய வந்த உடனே வள்ளி போய் murugan பக்கத்துல போய் நின்னுக்கிறான். கண்ணை இறுக்கமா மூடி இருக்கான். கண்ணை திறந்து பாருமா murugan சொன்னார். பார்க்க மாட்டேன், அங்கிட்ட யானைய கூட பாத்துடலாம், ஒரு தாத்தா உன்னையெல்லாம் என்னால பார்க்கவே முடியாது, நான் உன்னைய பார்க்கவே விரும்பல. மா கண்ணை திறந்து பாருமா. பார்க்க மாட்டேன். அட கண்ணை திறந்து பாருமா. கண்ணை திறக்கிறா, 6 முகங்களோடு முருகப்பெருமான் காட்சி தருகிறார்.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்பன். ஆறு முகத்தோட முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அடுத்து நம்பிராஜன் கிட்ட சொல்லி திருமணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணணும். இந்த திருமணத்துக்கு உதவி பண்ணது யாரு? விநாயகர். அதை பாடுறார் அருணகிரியார், ரொம்ப அழகா பாடுறார். கைத்தல நிறைகனி அப்பமுடவுள் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருதிரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு மரவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதலில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்புர மணிபடு அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளேன் பண்ண. என்ன தெரியுமா சொல்றார்? வள்ளியதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மன துயர் murugan மனசுல இருந்துட்டே இருந்துச்சான். அந்த துயரத்தை இவர் போக்குறாராம் திணைப்புணத்துல வச்சு. அத்துயர் அதுகொடு சுப்புர மணிபடு அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் வள்ளி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமானை. அந்த நிமிஷமே முருகப்பெருமான் வள்ளியை மனம் புரிவதற்கு யார் உதவி பண்ணா? விநாயகர் உதவி பண்ற. இப்போ நம்பிராஜன் கிட்ட வந்து கல்யாணம் பேசணும், முறைப்படி பொண்ணு கேட்கணும். ஏன்னா நம்பிராஜன் எப்படியெல்லாம் வளர்த்திருப்பான். நம்பிராஜன் கிட்ட வந்து சொல்லி திருமணத்துக்கான ஏற்பாடுகளை பண்றாங்க. இந்த வள்ளி திருமணம் நமக்கு சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? என்ன சொல்லுது தெரியுமா? மனிதன் இருக்கான்ல, மனித ஜென்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, நமக்கெல்லாம் ஒரு ஜென்மான்னு ஒண்ணு இருக்குல்ல, பிறவின்னு ஒண்ணு இருக்குல்ல. அந்த பிறவி எடுத்த நாமெல்லாம் தான் வள்ளி, நாம தான் வள்ளி. பிறவி எடுத்த மனுஷங்க எல்லாரும் மனித ஜென்மம். இந்த யானைன்னு இருக்குல்ல, அது வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், நல்ல விஷயங்களாவும் இருக்கலாம், தீய விஷயங்களாவும் இருக்கலாம். அது நம்மளை துரத்தும் போது, இந்த மாதிரி நான் 100 பவுன் நகை என் அள்ளி மாட்டிக்கோ மாட்டிக்கோ அப்படின்னு அந்த தங்கம் துரத்தும் போது, இந்த மாதிரி நான் தான் பணம் என்னைய வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படின்னு அது துரத்தும் போது, இந்த இன்பமெல்லாம் நிலையானது இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு murugan பக்கமாக வந்தால் என்றைக்கும் நிரந்தரமான இன்பத்தை murugan நமக்கு தருவான். அதுதான் வள்ளி கல்யாணம்.